சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் 2024 உங்களுடைய ராசிக்கு கிரக சஞ்சாரங்களை ஒட்டி ஆகஸ்ட் 2024 ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த மாதிரியான பலன்கள் சித்திக்கும் என்பதே இந்த காணொலியில் கூற உள்ளேன். அதன் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருகிற ஆகஸ்ட் 2024 அவர்களுக்கான மாத பலனாக குடும்பத்தில் தாயார் சகோதர ஒற்றுமை மேலோங்கும், பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் உதவிகள், பண உதவிகள், பொருள் உதவி, உடன் நின்று உழைத்து காரியங்களை சாதித்து சுப நிகழ்வுகளுக்கு ஆதரவு தருவர், நல்குவர். தாயார் மனைவி பெயரில் புதிய பூமி, அடுக்குமாடி, வாகனங்கள் இவைகளில் முதலீடுகள் பெருக்கி குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். தைரியமாக வகையில் சில காரியங்களை முன்னின்றும் மறைமுகமாகவும் நடத்தியும் உதவி புரிந்தும் காரிய சாதனை செய்து காட்டுவீர்கள். சமூகத்தில் நல்ல அந்தஸ்து கிட்டும் வகையில் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். விரும்பும் வண்ணம் உணவுகளை தேடிச் சென்று உண்டு கழிப்பீர்கள். உல்லாசமாக சில காலம் கழிப்பீர்கள். உடல் நலமுற்ற வயோதிக தாய்மார்களுக்கு மருத்துவ செலவு அல்லது மரண கண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு கல்வி, வேலை வாய்ப்பு, பிரயாணங்கள் ஆகியவற்றில் சற்று கால தாமதம் உணரப்படும். குல தெய்வ வழிபாடு, குழந்தைகளுக்கான சுப செயல்பாடுகளில் சற்று காலதாமதம், சிலருக்கு செயல்பாடுகள் தள்ளி போக வாய்ப்பு உள்ளது. கடன், வழக்கு, உடல் ஆரோக்கியம் இவற்றில் நல்ல கவனமும் மருத்துவ ஆலோசனையும் மேற்கொள்ளுங்கள். கடின வாக்கு, விவாத போக்கு என நண்பர்கள், மனைவி, குடும்பத்தில் அவசர கோலமாக முடிவெடுக்க வேண்டாம். சற்று கால தாமதம் ஏற்பட்டு நிகழ்வுகள் சரிவர நடக்கக்கூடும். பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். மறைமுக பண உதவி, பொருள் உதவி மனைவி, பெண்களிடமிருந்து கிடைக்கக்கூடும். ஆதாய வரவுகள், குடும்பத்தில் ஏற்படும் பண சிக்கல்கள், செலவுகளுக்கு திறம்பட சமாளிக்கும் வகையில் இந்த மாதம் வரும் ஆகஸ்ட் 2024 இருக்கக்கூடும். தந்தையின் கூடுதல் ஆலோசனை, அவருடைய ஒத்துழைப்பு, அனுசரணை, அவருடைய உதவிக்கரம் ஆகியவற்றெல்லாம் அவர் உங்கள் குடும்பத்திற்கு பக்கபலமாக நின்று வழிநடத்தி செல்வார். ஆதலால் காரியங்கள் சுபமாக சுலபமாக முடிக்கும் வண்ணம் அவருடைய அனுபவமே உதவியாக இருக்கக்கூடும். மேலும் விரும்பும் வண்ணம் சிலர் காதல் வயப்படக்கூடும். மனைவியிடம் சுமூகமாக அன்புடன் அனுசரணையுடன் காதலை வெளிப்படுத்தி உல்லாசமாக இருக்கக்கூடும். உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் இந்த ஆகஸ்ட் 2024 கூடுதல் தனித்துவமும் நளினமும் சேர்ந்து வெளிப்பட்டு அதை அலங்காரமாக்கிக் கொள்வீர்கள். அரசு, அரசியல், அரசியல் பொறுப்பில் இருப்பவர்கள் அரசு சார்ந்த உதவிகள், பணிகள் மாதத்தின் பிற்பகுதியில் கைகூடும். மாதத்தின் முற்பகுதியில் சற்று அலைச்சலும் காலதாமதமும் உணரப்படும். கூடுதல் வேலைப்பளு, அலைச்சல், தூக்கமின்மை, உடல் சோர்வு ஆகியவை ஏற்பட்டு விலகும். நல்ல அமைதியுடன் நல்ல காலம் வரும் வரை பொறுத்திருந்து கடமையாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.